ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, நான் வந்து நாற்பத்தெட்டு நாள் சஷ்டி விரதத்தில் இருக்கேன். இருபத்தி ஒரு நாள் சஷ்டி விரதம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அக்டோபர் ஏழாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கள், என்ன ஏது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம். ஸோ நான் எப்படி இருக்கேன் அப்படின்றத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? அக்டோபர் ஏழாம் தேதி வருது. ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், ஆமாம் இருபத்தி ஏழாம் தேதி தான் சஷ்டி, மகா கந்த சஷ்டி, ஓகேவா? ஸோ நம்ம வந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நம்ம விரதம் இருக்க போகிறோம். இருபத்தி ஒரு நாள் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முன் முன்னத்த நாள் இன்றைக்கி திங்கக்கிழமையா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரே விஷயந்தான், மனசார வேண்டுங்க, அவ்வளோதான். அதை தாண்டி முருகர் வந்து உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். முருகர்ன்ட்டுல எந்த கடவுளுமே நீ அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு சொல்லலை. உன்னோட குறைய மனசார என்கிட்ட வந்து சொல்லு, நான் வந்து தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் தான் எல்லா கடவுளுமே அப்படி தான். அதனால் இதை பண்ணணுமா அதை பண்ணணுமா, உங்களால் காலையில் எழுந்திரிச்சு ஒரு விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட முடியுதா, அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் இது பண்ணணும் அதை பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை. சரி ஓகே, என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு காலையில் சீக்கிரமாக எந்திக்க முடிஞ்சுது அப்படின்னா எந்திக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு வீட்டோட சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு சாமி கும்பிட முடியாது, இல்லைன்னா வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அதனால் உங்களால் எப்போ முடியுதோ காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமிக்கு முக்கியமாக ஆறு வெத்தலை தீபம் இருபத்தி ஒரு நாளும் போடணும். ஆறு வெத்தலை தீபம் போட்டு பூ வச்சு அதில் வெத்தலையில் வந்து பொட்டு வச்சு ஃபுல்லாக பூ பூ வச்சு விளக்கேற்றி சாமிக்கு தீபாராதனை காமிச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு முருகர் கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துருங்க. இன்னொன்று என்னென்னா, நோட்டு போட்டுக்கோங்க. நோட்டு போட்டு எழுத ஆரம்பிங்க. நிறைய பேர் நீங்கள் என்ன எழுதுறீங்க என்ன எழுதுறீங்கன்னு கேட்பீங்க. நான் வந்து எனக்கு நிறையா ஃபீலிங்ஸ் இருக்கும், நிறைய எமோஷ்னல் இருக்கும், நிறைய விஷயம் சொல்லணும்னு இருக்கும். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து முருகர்கிட்ட தான் சொல்ல முடியும். மற்றபடி நான் இதை வந்து இவங்ககிட்ட சொல்லணும் இவங்ககிட்ட சொல்லணும், நமக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கும். நம்ம நம்மளும் முருகரும் மட்டும் அப்படின்ற மாதிரி அந்த நோட்டில் இருக்கும். நான் என்னென்ன வேணும், இல்லை எனக்கு என்ன எனக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அது எல்லாமே எழுதுவேன். நம்ம இப்போ ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுகிறோமோ அப்படி தான் பேசுவேன். நீ ஏன் இப்படி பண்ணுற, நீ என்ன பார்த்துக்க மாட்டியா, அப்படி இப்படி சொல்லிட்டு அப்படி தான் பேசுவேன். அதனால் மெயினாக ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. நோட்டு போட்டு நீங்கள் முருகன் துணை எழுதலாம், இல்லைனா ஓம் சரவணபவா எழுதலாம், முருகா போற்றி எழுதலாம், முருகா முருகான்னு எழுதலாம். என்ன வேணால் உங்களுக்கு அந்த நாளில் என்ன தோணுதோ அது எமோஷ்னலாக இருக்கலாம், இல்லைனா உங்களோட உங்களோட எல்லா ஃபீலிங்ஸும் அவர்கிட்ட தெரியணும் அப்படின்னா அவருக்கு தெரியும் தான், இல்லைன்னா சொல்ல முடியல. ஆனால் நம்ம அவர்கிட்ட சொல்கிறோம், அவ்வளோதான். அந்த நோட்டில் எழுதும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த நோட்டில் எழுதிட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகிறவங்க கோவிலுக்கு போயிட்டு ஒர்க்குக்கு போகிறவங்க ஒர்க்குக்கு போகலாம், ஓகேவா? விரதம் மெயினாக விரதம் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, எவ்வளோ நாள் சாப்பிடணும் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு. விரதம் நம்மளோட பாடி கண்டிஷனை பொறுத்து, ஓகேவா? ஒரு ஒவ்வொருத்தவங்க ஒரு நாள் சாப் ஒரு நேரம் சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க ஒரு நேரம் மட்டும் சாப்பிட மாட்டாங்க. இல்லைனா பால் பழமும் சாப்பிட்டு இருக்கலாம், தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருப்பாங்க. மிளகு விரதம் இருக்குது, நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் எப்போ பண்ணுறீங்க அப்படின்னா சஷ்டி தீபாவளி முடிஞ்சு வருது, இருபத்தி ரெண்டாம் தேதி வருது, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும். அப்போ ஒரு ஆறு ஏழு நாள் வரும், ஆறு நாள் வரும். அப்போது நீங்கள் ரொம்ப கடுமையாக இருக்கலாம், பால் மட்டும் சாப்பிட்டுட்டு பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படி. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க கண்டிஷன் ஒவ்வொரு மாதிரி, நம்மளோட அது வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனால் மா நான் நான் எப்படி இருப்பேன்னா, மார்னிங் சாப்பிட மாட்டேன் மார்னிங் சாப்பிட மாட்டேன் மத்தியானம் சாப்பிடுவேன், சாயங்காலம் பசி நைட்டு பசிச்சுது அப்படின்னா சாப்பிட்டு படுப்பேன். நம்ம பசியோடு இருக்கும்போது கடவுளை வந்து நினைக்க தோணாது. நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். நீ உன் மனசும் நிறையணும், உன் வயிறும் நிறையணும், மனசார சாமி கும்பிடணும், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ நீங்கள் முருகருக்கு நான் இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம். ஒரு நேரம் சாப்பிட்டுருங்க, இல்லைனா ஃபுல் டே பாலும் பழமும் சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னமோ சொல்லணும்னு நினச்சேனே, ஐயோ மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அதுக்குள்ளே மறந்துட்டேன். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் விரதம் இருக்கும்போது நிறையா கோபம் வரும். அது வந்து சாரி அது வந்து மெயின் கோபம் நிறையா வரும். ஏன் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அதில் கண்ட்ரோல்டாக இருக்கோம் அப்படின்றதுக்காக அது நடக்கும். நீங்கள் விரதம் இருந்து ஒரு நாலஞ்சு நாளுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பயங்கரமாக ஒன்று நடக்கும். அதுக்கப்புறம் யாருக்கிட்டாச்சும் சண்டை போடுங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க கூட சண்டை வரும். இதெல்லாம் எனக்கு நடந்தது, சீரியஸாக சொல்கிறேன், கண்டிப்பாக நடந்தது. அதனால் நம்மளோட வாய் இருக்குது பார்த்தீங்களா, வாய் வாய் அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும். கோவப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் விரதம் இருக்கீங்க, உங்கள் பாடி வந்து அதுக்கு அடாப்ட் ஆகணும். கடவுள் வந்து பார்ப்பாரு, நீ எப்படி இருக்க, சாந்தமாக இருக்கியா இல்லைனா வந்து கோவப்படுறியா அப்படின்றத செக் பண்ணுவார். இது வந்து விளையாட்டு இல்லை, சீரியஸாக எனக்கு நடந்தது. அது நடந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே இப்படி தான் அப்படின்னு. ஸோ கோபம் நிறையா வரும், அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருங்க. இன்னொரு விஷயம், பீரியட்ஸ் ஆச்சுன்னா சாமி கும்பிடக்கூடாதா? காப்பு கட்டினா காப்பு கழட்டக்கூடாதா? இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, காப்பு கட்டணும்னு நினைக்கிறவங்க கட்டுங்க, இல்லைன்னா வந்து கட்ட வேண்டாம். ஏன்னா காப்பு கட்டினா செருப்பு போட முடியாது, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா இருக்குது. உங்களுக்கு எல்லாமே ஓகே அப்படின்னா காப்பு கட்டிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இருபத்தொரு நாள் காப்பு கட்டுறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, மஞ்சள் இருக்குல்ல, விரலி மஞ்சள், அந்த அந்த கிழங்கு மஞ்சள் கிழங்கு இருக்குல்ல, அது காஞ்சது காஞ்சதை ஒரு நூலில் கட்டிட்டு அதை சாமிக்கிட்ட வச்சுருங்க. சாமிக்கிட்ட வச்சு நல்லா பூஜை பண்ணிவிட்டு ஏ பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கிளாத்தில் மஞ்சளை தடவி சாமிக்கிட்ட வேண்டி நீங்கள் வீட்டிலே கட்டிக்கலாம். நான் வீட்டில் தான் கட்டினேன். இல்லை நான் கோயிலில் தான் போய் கட்டணும் அப்படின்னா பூசாரி கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து கட்டி விடுவாங்க. ஸோ இதுதான் வந்து இதோட கான்செப்ட்டு. நீங்கள் ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க, நான் வந்து ஷேர் பண்ணுறேன். முக்கியமான ஒரு விஷயம், மனசார வேண்டணும். ஆ இது மெயினாக எதுக்கு எதுக்காகலாம் கடவுளை வேண்டலாம், முருகருக்கு சஷ்டி இருப்பாங்க அப்படின்னா, ஒன்று கல்யாணம் நடக்காமல் இருக்கணும், கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அப்புறம் குழந்தைங்க, அப்புறம் உங்களோட அச்சீவ்மெண்ட் என்ன இருக்குது அப்படின்றது. குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக வந்து இருங்க, கண்டிப்பாக வந்து முருகர் கொடுப்பாரு. அது நான் நிறைய பேருக்கு வேண்டியிருக்கேன், நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நடக்கும். ஸோ குழந்தை வேணும், எல்லாருக்கும் இருக்கும், இதை வேணும்னா கிடச்சிரும் அப்படின்னு மனசார வேணுங்க, கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்கலாம். இருபத்தி ஒரு நாள் இருக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. தீபாவளிக்கு முடிஞ்சு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஆறு நாள் வந்து நீங்கள் இருக்கலாம். ஓகேவா? இல்லை என்னால் ஆறு நாளும் இருக்க முடியாது அப்படின்னா மூணு நாள் இருக்கலாம். அப்படியும் இருக்க முடியாதுன்னா சஷ்டி அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு நல்லா சாமியை கும்பிட்டுட்டு கோயிலில் போய் உட்காந்துருங்க. திருக்கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விரதத்தை விடுங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து விரதத்தோட நான் பண்ணுற நான் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும். நான் முருகரை வேண்டிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும், நல்லதே நினைங்க. நிறைய விஷயம் நடக்கும், அதுக்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, நமக்கு என்ன விதிக்கப்பட்டதோ இது வந்து நடக்கணும்னு விதிக்கப்பட்டிருக்கு, அது நடக்குது, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்மைலோட மூவ் ஆன் ஆகுங்க. ஓகே, பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you so much. ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க. ஸோ ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Okay, bye.